அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை. அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய தைப்பூசமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் குடிச்சிட்டு தூங்கினாலே போதும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுல மேஜிக் போல உங்க வாழ்க்கை மாறும். அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா நாளைக்கே அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டுன்னு சொல்லலாம். உடனடியா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு தைப்பூசம் இருக்கு. இந்த தைப்பூசம் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய தைப்பூசம் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு வள்ளலாரோட நினைவு தினம். அதாவது வள்ளலாரோடைய ஜோதி தரிசன நிகழ்வு இன்னைக்கு நடைபெறும். இப்படி இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த நாளுக்கு மேலும் சக்தி கொடுக்கக்கூடிய வகையில அற்புதமான ரெண்டு சேர்க்கைகள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதுல முதல்ல வரக்கூடிய முக்கியமான சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பதினொன்னு பதினொன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. எப்படி இன்னைக்கு இந்த சேர்க்கை வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி, அடுத்ததா தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் ஒன்பதையும் ஆட் பண்ணீங்கன்னா நமக்கு பதினொன்னுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில பதினொன்னு பதினொன்னுங்கிற பவர்ஃபுல்லான ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த பதினொன்னு பதினொன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரை டிவைன் நம்பர்னே சொல்லலாம். சாதாரணமா டெய்லி காலையில வரக்கூடிய, அப்படி இல்லைன்னா நைட்டு வரக்கூடிய பதினோரு மணி பதினோரு நிமிடங்கள்ல நாம மனசுக்குள்ள நினைக்கக்கூடிய விஷயங்கள் கூட நடக்கும்னு சொல்லலாம். பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டைம் தான் இந்த லெவன் லெவன். அதுவும் தேதியிலேயே நமக்கு இந்த சேர்க்கை வர்றது இன்னமுமே விசேஷமானது. அடுத்ததா இன்னைக்கு ட்ரிபிள் டூங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இன்னைக்கு பிப்ரவரி மாசம் பதினொன்னாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை ரெண்டு.
அடுத்ததா இந்த மாசம் பிப்ரவரி மாசம், அதாவது ரெண்டாவது மாசம். இன்னைக்கு நமக்கு தை மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதோட கூட்டுத்தொகை பதினொன்னுங்கிற நம்பர் வரும். அதோட கூட்டுத்தொகை நமக்கு ரெண்டுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில ரெண்டு ரெண்டு ரெண்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. பொதுவா தைப்பூச நாள்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளை தான் நம்ம தைப்பூசம்னு சொல்லுவோம். பௌர்ணமி நாள் சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய நாள். சாதாரணமா ஒரு பௌர்ணமி நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கு கூட பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அதுலயும் இன்னைக்கு நமக்கு தைப்பூசம் இருக்கு. அடுத்ததா சந்திர பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ரெண்டு. அந்த வகையில இன்னைக்கு ரெண்டு ரெண்டு ரெண்டுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கிறது இன்னமுமே விசேஷமானது. இப்படி இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். சிம்பிளா சொல்லணும்னா பிரபஞ்சமே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம் தான் இந்த நாள். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளை பத்தியும் பரிகாரங்களை பத்தியும் நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சா கூட போதும், உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயமா ஏற்படும். சரி, இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இதுவுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரம் தான். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டம் மேஜிக் போல நீங்கி நல்ல ஒரு பணவரவை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பரிகாரம் இது. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டீங்கன்னா, பண கஷ்டம் இருக்கிறவங்க, கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். வீண் வரைய செலவுகள் இருக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி பணவரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளை உங்க மனசுக்குள்ள நீங்க செட் பண்ணி வச்சுக்கோங்க. பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக மட்டும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பணவரவு அதிகரிச்சுட்டாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு பதினொன்னு பதினொன்னுங்கிற சேர்க்கை இருக்கிறனால நைட்டு பதினோரு மணி பதினோரு நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிக்கும் போது அற்புதமான பலன் உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் செவ்வாய் ஹோரை நேரம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துலதான் நமக்கு பௌர்ணமி திதியும் ஆரம்பமாகுது. அதாவது இன்னைக்கு நைட்டு ஏழு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு தான் இந்த பௌர்ணமி திதி ஆரம்பமாகுது. அந்த வகையில இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்படி இந்த டைமும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லைன்னா பரவாயில்ல, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை எடுத்துக்கிறதுக்கு பாருங்க. ட்ரிங்கிங் வாட்டர், குடிக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா அந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் சந்திர பகவான் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை பதினோரு நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நமக்கு பதினொன்னு பதினொன்னுங்கிற சேர்க்கை இருக்கிறனால அந்த நம்பரை ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு உடனடியா கை மேல பலன் கிடைக்கும். இப்ப நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்ட் ஸ்கிரீன்ல தெரியும், நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். உல்ஃப் மேஜிக் பிகின் now. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், உல்ஃப் மேஜிக் பிகின் now. இப்படி இந்த சுவிட்ச் வேர்டை கரெக்டா பதினோரு நிமிஷத்துக்கு அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு தண்ணீரை உங்க ரெண்டு கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு நீங்க சொல்லுங்க. இந்த உல்ஃப் மேஜிக் பிகின் நவுங்கிற சுவிட்ச் வேர்டு பௌர்ணமி நாள்ல நாம பயன்படுத்தும் போது உடனடியா நல்ல மாற்றம் நமக்கு ஏற்படும். இப்படி இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க அந்த தண்ணீரை குடிச்சிட்டு படுத்து தூங்குங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் இருக்கக்கூடிய பிரபஞ்ச வசிய நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான தண்ணீர் பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். நாளைக்கு விடியக்கூடிய பொழுதுலேயே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.